வணக்கங்க, உங்கள் வில்லேஜ் மாஸ்டர். இப்போ வீட்டில் வந்து ஒரு அருமையான முறையில் ஒரு பிரியாணி செஞ்சு காட்ட போகிறேங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சிக்கன் பிரியாணிங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்டில் மறக்காம செஞ்சு பாருங்க. பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் 200 கிராம், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் 100 கிராம். இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. புதினா ஒரு புடி, கொத்தமல்லி ஒரு புடி, தக்காளி 200 கிராம், வெங்காயம் 200 கிராம், பட்டை கிராம் இலை ஒரு பாக்கெட், ஆச்சி மசாலா சிக்கன் மசாலா வந்து 25 கிராம், ஆச்சி பிரியாணி மசாலா 25 கிராம், அரிசி 1 கிலோ, தயிர் 1/4 லிட்டர், எலுமிச்சம்பழம் 1, கடலெண்ணெய் 100 ml. நல்லா தண்ணி ஊற்றி அலசியாச்சுங்க. சிக்கன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவியாச்சு. சிக்கனுங்க 1 கிலோ நம்ம லெக் பீஸாக கடையில் வெட்டி வாங்கிட்டோங்க. சுத்தமாக நல்லா கழுவியாச்சுங்க. இப்போ வந்து பிரியாணிக்கெல்லாம் தயாராகிடுச்சிங்க. இப்போ அடுப்பை பற்ற வைக்க போகிறேங்க. அடுப்பை பற்றிச்சு வச்சுருங்க. எண்ணெயை இப்போ ஊற்ற போகிறோம். நல்லா சூடாச்சு, எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் சூடாச்சுங்க. பட்டை கிராம்பு இதை போட போகிறோம். வெங்காயம் போட போகிறோங்க. வதக்கி வெங்காயம் நல்லா நல்லா வெங்காயம் வந்து ப்ரௌன் கலர் மாறுங்க. பிரியாணி கேட்டு கொடுக்கும். மசாலா போட்டு போட்டுருக்கோம். பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டுருங்க. நல்லா நல்லா ப்ரௌன் கலர் வெங்காயம். அடுத்து தக்காளி போட போகிறோங்க. நறுக்கி தக்காளி நல்லா செஞ்சுருங்க. புதினாங்க, கொத்தமல்லி போட்டாச்சுங்க. நல்லா நல்லா வதக்கணுங்க. 3 நேரமாக வந்துச்சுங்க. இப்போ சிக்கனை போட போகிறோம். சிக்கனை போட்டாச்சுங்க. நல்லா கிண்ட போகிறோம். நல்லா கிண்டியாச்சுங்க. சிக்கன் மசாலா நல்லா உள்ளே நல்லா வேகணுங்க. சிக்கன் மசாலா போட போகிறேங்க. 25 கிராம் சிக்கன் மசாலா. இது பிரியாணி மசாலாங்க. போட்டாச்சு. நல்லா கிண்ட போகிறேங்க. நல்லா மசாலா நல்லா கிண்டியாச்சுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை மிளகாங்க பேஸ்ட்டாக அரைச்சாச்சுங்க மிக்சியில். இப்போ போட்டு சேர்த்து போகிறேங்க. நல்லா சிக்கன் இல்லைங்க, நல்லா மசாலா இறங்கிடுச்சுங்க. அடுத்தது வந்து லெமன் ஊற்ற போகிறேங்க. சாரா புளிஞ்சு வச்சிருக்கோம், லெமன் ஊற்ற போகிறோம். இம்பிச்சை சாறு சேர்க்க போகிறோங்க. ஒரு பழம் சார். ஏன்னா சிக்கன் நல்லா சைடில் இப்படி தாவாமல் இருக்கிறதுக்கு, சிக்கன் நல்லா ஒரு புளிப்பு தண்ணி உண்டாக்கிறதுக்கு, நல்லா பிரியாணி டேஸ்ட் கொடுக்குறதுக்கு எலுமிச்சை பழம் போட்டுருங்க. தயிருங்க, தயிர் சேர்க்க போகிறேங்க. உப்பு நமக்கு தேவையான போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம 4 ஸ்பூன் போட போகிறோம். சால்ட்டு எல்லாம் போட்டாச்சுங்க. நல்லா கிண்ட போகிறேங்க. எல்லாம் போட்டு கிண்டியாச்சுங்க. அடுத்து அரிசி சேர்க்க போகிறேங்க. நல்லா ஊற வச்சிருங்க பிரியாணிக்கு, அப்போ ரொம்ப அருமையாக இருக்கும். போட்டு நல்லா கிண்டிட்டுங்க. தண்ணி ஊற்ற போகிறேங்க. தயாராகிடுச்சுங்க. 1.5 தண்ணி ஊற்றுவாங்க. மூடிட போகிறாங்க குக்கர் வச்சு. இதுக்கு முன்னாடிங்க நம்ம இப்போ கொத்தமல்லி புதினா கொஞ்சம் தூவி விடுங்க. வாசனைக்கு அருமையாக இருக்கும் பிரியாணி. ஒரு ரியல் பிரியாணி எப்படி இருக்கும் கடையில் சாப்பிட்றது, வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். நல்லா போட்டாச்சுங்க. போட்டு முடிவோம். குக்கரை மூடியாச்சுங்க. விசில போட போகிறோம். போட்டாச்சுங்க. இந்த விசில் வந்து எல்லாம் லைட்டாக அருமையான பிரியாணி வீட்டிலேயே தயார் பண்ணி வச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அருமையாக வந்துருக்குங்க. லைட்டாக நெய் சேர்க்க போகிறாங்க. நெய் பிரியாணிக்கு வந்துங்க கத்திரிக்காய் தொக்கு அருமையாக இருக்குங்க. அது செஞ்சுருங்க. அவிச்ச முட்டைங்க, வெங்காய பச்சடிங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கத்திரிக்காய் தொக்குங்க. இவ்வளோ பெரிய கத்திரிக்காய் வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு ஃபேவரட் செய்ய போகிறேங்க. கத்திரிக்காய் நல்லா சட்னி பொடிசா, தக்காளி ஒன்றுங்க, வெங்காயம் ஒன்று, கருவேப்பிலை நல்லா நறுக்குனதெல்லாம் வச்சு ரெடி வானல போட்டாச்சுங்க. கடுகு போட போகிறோம். வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி நல்லா வதக்கணுங்க. கத்திரிக்காய் நல்லா வதக்கணுங்க. கத்திரிக்காய் நல்லா வதக்கி போடுவோம். ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் என்னங்க தண்ணி ஊற்றி தேவையான வேகிறதுக்கு தயாராகிடுச்சுங்க. கொதி வந்து இறக்கிடுங்க. அருமையான கத்திரிக்காய் தொக்குங்க தயாராகிடுச்சிங்க. பிரியாணிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வீட்டில் மறக்காம செஞ்சு பாருங்க. கொதி வந்துருச்சுங்க. அருமையான கத்திரிக்காய் தொக்கு தயாராகிடுச்சிங்க. பிரியாணிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பிரியாணிக்குங்க முட்டைங்க தயார் பண்ணுறாங்க. அடுத்தது மூணாவது டிஷ்ஷு.